கும்பகோணத்தில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவையொட்டி காங்கிரஸ் கட்சி சார்பில் மலரஞ்சலி. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் மறைவையொட்டி தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் டி.ஆர். லோகநாதன் தலைமையில் மலர் அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாண சுந்தரம், முன்னாள் எம்பி ராமலிங்கம், கும்பகோணம் எம்எல்ஏ அன்பழகன், மாநகர மேயர் சரவணன், மாநகர துணை மேயர் தமிழழகன், காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் தியாகராஜன், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் சின்ன பாண்டியன், வழக்கறிஞர் பாரதி மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். கும்பகோண செய்திகளுக்காக ஆர்.தீனதயாளன்.
அன்புடன் உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன்.